எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஓரளவுக்கு ரெக்கவரில் இருப்பீங்க, ஓரளவுக்கு ஹாப்பியாக இருப்பீங்க. முழுக்க முழுக்க நம்ம இந்த வின்னிங் எடுத்து கொடுத்ததுக்கு காரணம் என்னன்னு யாராவது சின்னதாக கெஸ் பண்ண முடியுமா? யாராவது கெஸ் பண்ணுறீங்களா? மனசாட்சியில் கையை வச்சுட்டு நம்ம எதனால் வந்து ஒரு வின்னிங் வந்து இது வந்து ஒரு near the by 4 digit winning, ஓகேங்களா? Near the by 4 digit winning. நான் அதை எல்லாத்தையும் டீட்டெயிலாக பேசுகிறேன். ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியுமா? ரெண்டே ரெண்டு விஷயம். அந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் என்றைக்குமே பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக எல்லா நாளும் ஏதோ ஒரு புது புது வெற்றிகளை நம்ம வந்து சந்திச்சுட்டு இருக்கலாம். எல்லா நாளுமே, இது ஒரு நாளுக்காக இல்லை, எல்லா நாளுக்காகவும். நம்ம பண்ண முதல் விஷயம், ரெண்டு விஷயம் இருக்குது நம்ம பண்ண விஷயம். முதல் விஷயம் நல்லா கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. இன்றைக்கி ஏதாவது வின்னிங் கிடைக்கணும், இன்றைக்கி வின்னிங் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கணிப்பாளராக இருந்தாலும் சரி, சரி இவன் கணிப்பெல்லாம் ஒரு ஓரெல்லாம் நம்ம கேட்டுக்கலாம், கேட்டு மெயினில் வச்சுக்கலாம், நம்ம எங்கேயோ ஒன்று டைப் பண்ணுவோம், அதை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் ஒரு நிமிஷம் ஸ்கிப் பண்ணாமல் நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை கேளுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு மெசேஜ் ஒன்று நான் உங்களுக்கு பாஸ் பண்ணேன், அதாவது வீடியோ மூலமாக. ஏழை எளிய ஆதரவற்ற அனாதை ஆதரவற்ற மக்களுக்கோ சாலை ஓர வசிக்கக்கூடியவங்களுக்கோ ஒரு வேளை பிரியாணி பொட்டலம் வாங்கி கொடுங்க, அவங்க உங்களை வாழ்த்தக்கூடிய வாழ்த்து கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதில் நிறைய பேர் பண்ணிங்க, சில பேர் கமெண்ட் செக்ஷன் பண்ணல. அதுலேயும் ஒரு சிலர் வந்து நேற்றெல்லாம் வந்து மைண்டை அப்செட் பண்ணக்கூடிய ஒரு நபர், தவறாக புரிஞ்சிக்கக்கூடிய நபர்கள் சில பேர் இருப்பாங்களா, அந்த நபர்களில் ஒரு நபர் நான் வந்து என்ன சொல்லியிருக்கேன், உங்களோட சாப்பாடை மிச்சப்படுத்தி நீங்கள் மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு எந்த வீடியோலையுமே சொல்லலை. நம்மளுக்கே சாப்பாடு வழி இல்லை, நம்ம எப்படி பிரதர் இன்னொருத்தவங்க உதவி பண்ணுறதுன்ற மாதிரி அவர் நிறையா தப்பு தப்பாக பேசினார் கமெண்ட் செக்ஷனில். நான் என்றைக்குமே உங்களை வந்து நீங்கள் உங்கள் சாப்பாட்டை மிச்சப்படுத்தி அடுத்தவங்களுக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கிங்க. லாட்டரிக்காக செலவு பண்ணக்கூடிய பணத்தில் இருந்து 10%, ஏன்னா அவரே வந்து பயங்கரமான சுயநலவாதி. அவர் அதை நான் இந்த வீடியோவில் சொல்லி ஆகணும். மெசேஜ் டெலிட் பண்ணிகிட்ருக்காரு, அதை ஸ்க்ரீன்ஷாட் அடித்து நேற்றே வச்சு, சரி அவர் மெசேஜ் டெலிட் பண்ணாமல் இருந்தால் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து காமிச்சு அவர் என்ன பேச. சுயநலவாதிகள் வந்து தயவு செஞ்சு வீடியோவை பார்க்க வராதிங்க. பொது நலத்தோடு பார்த்து மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும், மற்றவங்களுக்கு நான் உதவி பண்ணணும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா மட்டும் வீடியோ பாருங்கள். சுயநலமாக இருந்தால் தயவு செஞ்சு இந்த வீடியோவை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. உங்கள் நண்பர்கள் 10 பேர் இருந்தாலும் 10 பேருமே வந்து உங்களை சுற்றி இருக்கிறதால உங்களை மாதிரி சிந்தனைகள் அவங்களுக்கு இருக்கிறதுனாலும் அவங்களையும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போக சொல்லுங்கள், சரியா? நீங்கள்லாம் வீடியோ பார்த்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ தயவு செஞ்சு சுயநலமாக இருக்கிறவங்க வீடியோவை பார்க்க வராதிங்க. லாட்டரி போடுவாராமா, ஸோ சாப்பாடுக்கு அவர் டைப் பண்ணி போட்டது வேறு மாதிரி போட்டார். சோத்துக்கே வழி இல்லாமல் நாங்கள் லாட்ரி போட்டோம். சோத்துக்கு வழி இல்லாமல் லாட்ரி எதுக்கு போடுறீங்க?
என் குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்றாரு. சோத்துக்கே வழி இல்லாமல் லாட்டரி எதுக்கு வாங்குறீங்க? அந்த காசு 100 ரூபா காசு வராமலும் போயிடலாம். அப்போ அந்த 100 ரூபா காசு வராமல் போயிடுச்சுன்னா வயிற்றுக்கு ஆகும்ல அந்த 100 ரூபா சாப்பாடு. அந்த 100 ரூபா சாப்பாடை நீங்கள் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருந்தால் தானே உங்கள் பிள்ளைங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் நல்லபடியாக காப்பாற்ற முடியும். அப்படி என்ன சோத்துக்கு மிச்சம் பண்ணிட்டு லாட்ரி பண்ணணும்? நான் சொன்ன விஷயம், லாட்டரிக்குன்னு நீங்கள் ஒதுக்கி வச்சுருக்கக்கூடிய பணத்தில் எப்படியோ வந்து எங்கேயோ கண்ணுக்கு தெரியாமல் ஒரு தண்ணியில் போடுற மாதிரி தான் வரும். அதிர்ஷ்டம் வரும்போது தான் வரும். அதிர்ஷ்டம் சொல்கிறாங்களே, கூரையை கொட்டிட்டு கொடுக்கணுன்ட்டு. கூரையை கொட்டிட்டு கொடுக்கணுன்னாலும் நம்மளுக்கு அதிர்ஷ்டம்னு ஒன்று இருக்கணும். யதார்த்தமாக இயல்பாக சொல்கிறேன், யதார்த்தமாக இயல்பாக சொல்கிறேன். அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. பொது நலமாக அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறேன், என்கிட்ட இன்றைக்கி வந்து ஒரு 200 ரூபா நான் வச்சுருக்கேன், 100 200 ரூபா லாட்ரி விளையாட போகிறேன் அப்படின்னா 100 ரூபா விளையாடுங்க போதும். வரும், என்றைக்கு இருந்தாலும் வரும், அழிஞ்சு போகக்கூடிய கிடையாது. நாளைக்கே, நாளை மறுநாளோ நாளைக்கு மறுநாளோ இது வந்து அழிஞ்சு போகிறது. ஆனால் உடம்பு, வயிறு, பசின்றது, பசியை பற்றி என்ன தெரியும் உங்களுக்கு? உடம்பு உழைக்கிறதுக்கு தெரியும், அந்த உழைச்ச காசில் லாட்ரி போடுறதுக்கு தெரியும், அவ்வளோதானே. அந்த உழைச்ச காசை எடுத்துன்னு வீட்டில் கொடுங்க. உங்கள் செலவுக்கும் உங்கள் குடும்ப வருமான செலவுக்கு எல்லாமே போக ஏதாவது இருந்தால் லாட்ரி விளையாடுங்க, இல்லாக்காட்டி விளையாடாதங்க. நேற்று சொன்ன மெசேஜ்லாம் அப்படியே எனக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகிடுச்சு. டைப் பண்ணி டைப் பண்ணி டைப் பண்ணி போடலாமான்னு பார்த்தா எனக்கு அந்தளவுக்கு செட் ஆகல. அவர் அந்த மாதிரி ஒரு கமாண்டை பண்ணியிருந்தார். சோத்துக்கே எங்களுக்கு வழி இல்லை, நாங்கள் எப்படி மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு லாட்ரி போடுறாரு. இது எந்த விதத்திலங்க நியாயம்? சோத்துக்கே வழி இல்லை, மற்றவங்களுக்கு உதவி பண்ண சொல்கிறீங்க, நான் வந்து லாட்ரி தான் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் லாட்ரி எதுக்கு போடணும்? ஸோ இதெல்லாம் வந்து அடுத்த மனுஷங்களையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி. அவர் ஆட்டோக்காரங்களை பற்றி சொல்லியிருக்காரு, ஏதோ பஞ்ச பரதேசி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார், எவ்வளவோ சொல்லிட்டு சொன்னார் கமெண்ட் செக்ஷனில். அப்புறம் அதில் நான் மெசேஜ் டெலிட் பண்ணிட்டேன், இதுதான் நாகரிகமா அப்படின்னு சொல்லி கேட்டார். ஒரு நாகரீக மனிதன் வாயிலிருந்து இந்த மாதிரி வார்த்தை வரலாமா? சாப்பாட்டுக்கு வழி இல்லை, நான் லாட்ரி போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது நியாயமா? ஸோ யாருமே இந்த தவறை பண்ணாதீங்க. உங்கள் குடும்பத்தை முதல் பாருங்கள். நான் சொன்ன விஷயம் மறுபடியும் மறுபடியும் நான் அழுத்தி சொல்கிற விஷயம் என்னென்னா, லாட்டரிக்காக செலவு பண்ணக்கூடிய பணத்தில் இருந்து 10% அப்படி வின்னிங் வந்துருச்சா அதிலிருந்து நீங்கள் ஒரு 50%ஓ 30%ஓ உங்களோட வின்னிங் அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உதவி பண்ணிட்டு போயிருங்க. இதுதான் வந்து புண்ணிய காரியம். தனக்கு மிஞ்சினது வந்து தானம் பண்ண சொல்லிட்டு நான் யாருக்கிட்டையும் இங்கே சொல்லலை. முதல் உங்கள் குடும்பம், உங்கள் குடும்பமே கஷ்டத்தில் இருக்கா, குடும்பத்தை ஃபஸ்ட்டு கஷ்டத்துலேருந்து மேலே கொண்டு வாங்க.
லாட்டரிக்குன்னு வரும்போது ஏதோ ஒரு கடவுளை கும்பிடுவீங்கள்ல, கடவுளே இன்றைக்கி எனக்கு விழுந்துடணும், பணம் கிடச்சிடணும், இன்றைக்கி விழுந்துடணும், ஏதோ ஒன்று வேண்டுவீங்கள்ல, அந்த வேண்டுதலை இப்படி வைங்கன்றேன். அடுத்தவனுக்கு முடியாதவங்களுக்கு, உங்கள் நண்பர்களுக்கு, நல்லா வசதியாக இருக்கவங்களுக்கெல்லாம் சாப்பாடை வாங்கி கொடுத்துட்டு நான் வாங்கி கொடுத்தேன்லாம் சொல்லக்கூடாது. சாலை ஓரத்தில் அடுத்த வேளை சாப்பாடுக்கு வழி இல்லாமல் இருக்கக்கூடிய ஆதரவற்றவர்கள், முதியவர்களாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், அவங்ககிட்டலாம் போய் கிராஸ் கொஸ்டின்லாம், அந்த கிராஸ் கொஸ்டின்லாம் கேட்டுன்னு இருக்காதிங்க. கை கால் நல்லா தானே இருக்குது, நீ உழைச்சி சம்பாதிக்கலாமே, உழைச்சி சம்பாதிக்கலான்னு சொல்கிற வாய் அவங்கள எத்தனை எங்கன்னா வேலைக்கு சேர்த்து விடுங்க. இல்லை அவங்க அன்னீட்டாக இருக்காங்களா, அதாவது டீசென்ஸு, ஒரு உடம்பு வந்து குளிக்காமல் கொள்ளாமல் முடி நிறைய இருக்கா, அவங்களால முடிஞ்சால் அவங்கள கூப்பிட்டு போய் சலூனில் கூட்டு போய் முடியை வெட்டி விட்டு குளிப்பாட்டி ஏதோ ஒரு வேலை வாய்ப்பை வாங்கி கொடுங்க. குழந்தைங்களா இருக்காங்களா, அந்த வாயில் வந்து சொல்லாதீங்க நீ கை கால் நல்லா தானே இருக்கு அப்படின்ட்டு. அவங்கள போய் படிக்க வைங்க. எவ்வளோ விஷயம் பண்ணலாம், பண்ணுறதா இருந்தால் எவ்வளோ விஷயம் பண்ணலாம். வாய் வந்து குறை கூறுறதுக்கு, குறை சொல்கிறதுக்கு மட்டும் இருக்கிற வாய் என்றைக்குமே முன்னேறாது, முன்னேறாது, முன்னேறாது. நான் இன்றைக்கி சொல்கிறேன், அப்படியே உங்கள் மனசாட்சியிலையோ இல்லை உங்கள் எங்கேயோ ஒரு பேப்பர் பேனா இருந்தால் எடுத்து வச்சுங்க. அடுத்தவனை குறை சொல்கிற வாய் என்றைக்குமே முன்னேறவே முன்னேறாது, முன்னேறாது, டெஃபினட்டாக முன்னேறாது. நான் ஆரம்பத்தில் ரெண்டு விஷயம் சொன்னேன், ஒரு விஷயத்தை பற்றி நான் சொல்லிட்டேன். நம்ம வின்னிங் வாங்குகிறோம், வின்னிங் கிடைக்குது, வின்னிங் எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னா ரெண்டு விதமான மோட்டிவேட் இருக்குது. ஒன்று வந்து இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுறது, சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, அவங்க பசியில் இருக்கும்போது அவங்க பசியை போக்குறது. ரெண்டாவது விஷயம் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறது. ஏன்னா கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் யார் யார் எந்த மனநிலையில் இருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் எனக்கு தெரிய வரும். ஸோ நானும் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணி வீடியோவை கணிச்சு கொடுப்பேன். நிறைய நம்பர் கொடுத்துட்டு இருந்தோம், இப்போ கம்மி நம்பர் கொடுக்குறோம். கம்மி நம்பர் கொடுக்கும்போது நேற்று ஒரு வின்னிங் வந்தது. ஸோ நேற்று வந்து எக்ஸாக்டாக நான் ஒரு பர்டிகுலர் ஏரியாவை நான் டெஃபினட்டாக நான் சொன்னேன், இது எல்லாத்துலேயும் இந்த நம்பர் வருது, இந்த நம்பர் அடுத்துக்குள்ளே வரலாம். 90% வந்து 94 49 தான் இருக்கும் கேமில். ஆல் போர்டு வந்து 9 4 தான் இன்றைக்கி டெஃபினட்டாக வீட்டில் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி இன்ட்டுலாம் கொடுத்தேன். ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் நான் மார்க் பண்ணி கோடு போட்டு, அதாவது வீடியோ ஸ்கிப் பண்ணவங்களுக்கு கிடைக்காது, இன்றைக்கி வீடியோவும் ஸ்கிப் பண்ணவங்களுக்கும் கிடைக்காது. ஸோ ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு புது முயற்சிகளோட நல்ல நல்ல புது வரவோட நல்ல கணிப்பு எடுத்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அதை நம்ம பயன்படுத்திக்க முடியலையேன்னு நினச்சி நிறைய பேர் வருத்தப்படுறீங்க. ஸோ மிஸ் பண்ணிட்டோம், மிஸ் பண்ணிட்டோம், மிஸ் பண்ணிட்டோம். எதுக்கு இந்த மிஸ் பண்ணிட்டோம் கமாண்டு, மிஸ் பண்ணிட்டோம் கமாண்டு இல்லை, அது வந்து உங்களோட அறியாமை, உங்களோட வந்து சின்ன ஒரு அசாதீனம். அதாவது நம்ம ஸ்கிப் பண்ணி பார்க்குறோம், அவ்வளோதான், அதுதான் வித்தியாசம். கமாண்டு செக்ஷனும் மற்றவர்களுக்கு உதவி பண்ணக்கூடிய உதவிகளும் தான் மென்மேலும் என்னை உற்சாகப்படுத்தி நல்ல கணிப்புகளை எடுத்து கொடுத்து என் மூளைக்கு வந்து சிந்தனை திறனை வந்து அதிகமாக வளர்த்து நம்ம வந்து எல்லாருக்கும் நல்லது பண்ணணும். நம்ம பண்ணலை, நம்ம கையிலேருந்து நம்ம பண்ணலான்னாலும் எவ்வளோ பகுதியில், எவ்வளோ டிஸ்ட்ரிக், எவ்வளோ ஸ்டேட்ஸில் வந்து ஒரு வேலைக்கு இந்த வீடியோ மூலமாக ஒருத்தராவது சாப்பிட்றாங்க வயிறார அப்படின்னா எனக்கு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தோட பிரதிபலிப்பாக தான் உங்களுக்கு கணிப்புன்றதை நான் எடுத்து கொடுக்குறேன்.
அதை ஏன் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க? நேற்று எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 4Dயாக கணக்கு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 4D வந்து மிஸ்ஸு. ஓகேங்களா? இம்பார்ட்டன்ட் சொன்னது மொத்தமே 3 நம்பர். அப்புறம் இந்த நம்பரும் இந்த நம்பரும் இந்த நம்பரும் வந்து நான் கீழே கோடு போட்டிருப்பேன். இந்த இடத்துல கோடுக்கு மேலே கோடு போடுறேன். இது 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 அப்படின்னு கோடு போட்டிருப்பேன். இது இது இதுன்னு அதுதான் ரிசல்ட். அதை வந்து ஸ்பெசிஃபிக்காக இங்கே நான் மார்க் பண்ணி போட்டிருந்தேன். 942249 இதுதான் வந்தது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 90% குறிப்பிட்டு 49 முதல் ப்ரையாரிட்டி, அடுத்தது பார்த்தீங்கன்னா 94, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஆல் போர்டு கொடுக்காம 9 4 அப்படின்றத நான் கொடுத்தேன். ஸோ ரெண்டுமே இட்டு, இங்கே ஒரு இட்டு, இது இட்டு, இவ்வளவும் இருந்து நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறது எந்த மாதிரி ஒரு செயலாக இருக்கும் அப்படின்னு யோசித்து வச்சுக்கிங்க. நம்ம ஒரு வீடியோ மூலமாக இப்போ நான் இது வரைக்கும் நான் கணிப்பே கொடுக்கல. என்ன பண்ணுவீங்க? இடையில ஒரு நம்பரை சொன்னேன், அது உங்கள் மைண்டுக்கே வந்திருக்காது. அதுவாக கூட வின்னிங் நம்பராக இருக்கலாம். ஆரம்பத்தில் ஒரு அட்வைஸ் பண்ணும் போதோ இல்லை கஷ்டத்தை சொல்லும் போதோ ஒரு கமெண்ட் செக்ஷனை பற்றி சொல்லும் போதோ ஒரு நம்பரை நான் சொன்னேன். அதுலேருந்து தான் இன்றைக்கி டெஃபினட்டாக 100% வின்னிங் வரப்போகுது. நீங்கள் வேணால் பாருங்கள். இன்றைக்கி வந்து ஒரு உதாரணமாக நாளைக்கு இந்த வீடியோவை பேஸ் பண்ணி நான் ஒரு வீடியோ ஒன்று மேக் பண்ணி போடுற மாதிரி நீங்கள் பண்ணிடுவீங்க. இந்த 10 நிமிஷம் 15 நிமிஷம் வந்து நம்மளுக்கு கணிப்பே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு கணிப்பை விட்டுடுவீங்க. இவ்வளவும் கோபத்துக்கு ஆளாக்குறது யாருன்னா ஒரு சில கமெண்ட்ஸ். நம்ம அதை இக்னோர் பண்ணி விட்டுடலாமா அப்படின்னா கண்டினியூஸாக கமெண்ட்ஸ், அந்த ஒரு கமெண்ட்ஸை சம்மந்தப்பத்தின கமெண்ட்ஸ். அவருக்கு வந்து மூளை வளர்ச்சி இல்லையா, இல்லை மூளை வளர்ச்சி பாதிக்கப்பட்டவரா என்னான்னு கூட எனக்கு தெரில. கமெண்ட்ஸை வந்து எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கினாரு, நம்ம சொல்லக்கூடிய வார்த்தையை எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கினாரு அப்படின்ற ஒரு விஷயமே வந்து எனக்கு இது வரைக்கும் புரியலை. நான் என்ன சொல்கிறேன், என்ன சொல்ல வரேன், லாட்டரிக்கு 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 பயன்படுத்தக்கூடிய பணத்தில் இருந்து 10% அது இன்றைக்கி உறுதியாக தெரியுமா? இன்றைக்கி போடுற பணம் நம்மளுக்கு ரிட்டர்ன் வந்துடும்னுட்டு. அப்படி எதுக்கு சாப்பாடுக்குன்னு வச்சுருக்க காசை மிச்சப்படுத்தி லாட்ரி போடுறது? லாட்ரின்றதே ஒரு டேஞ்சரஸான ஒரு விஷயம். அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய விஷயம். அதை தாண்டி வந்து மூளைக்கு வேலை கொடுக்கணும். ஸோ நம்ம மூளைக்கு வேலை கொடுக்கல, அதிர்ஷ்டமும் நம்மளுக்கு இல்லை அப்படின்னா எப்படி வந்து வின்னிங் வரும்? இல்லை இன்னொருத்தன் எவனோ ஒருத்தன் அங்கே காட்டு காட்டுன்னு கத்துறான், அவன் சொல்கிறதாவது முழுசாக கேட்கணும் அப்படின்னா அதுவும் கிடையாது. நல்லாவே புரிஞ்சுக்கிங்க. ஓகேங்களா? நான் எவ்வளோ விஷயத்த இந்த வீடியோ மூலமாக பேசணும்னு நினச்சேன். ஆனால் என்னால் எக்ஸாக்டாக சொன்ன விஷயத்தை நான் பேச முடியல. உங்களுக்குன்னு ஒன்று எதிர்காலத்தை கை காட்ட துணையாக யாரும் இல்லை என்று எப்பவுமே நினைக்காதீங்க.
நீங்கள் கடந்து வந்த வாழ்க்கைய நிகழ்வு தான் உங்களுக்கான சிறந்த வழிகாட்டி. அது உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சுக்கிங்க. நீங்கள் கடந்து வந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட நிகழ்வு தான் உங்களுக்கான சிறந்த வழிகாட்டி. எதிரிகளை யாராவது உங்களுக்கு பிடிக்காதவங்க, எதிரிகள் அந்த மாதிரி யாராவது உங்களை சீண்டும் போது கண்டிப்பாக கோபமே வரக்கூடாது. கோபம் படாதீங்க. நீங்கள் மௌனமாகவும் பொறுமையாகவும் இருந்து பாருங்களேன். அவனே அவனை வந்து கண்டிப்பாக வெறுத்துடுவான். அதாவது உங்களை காயப்படுத்தினவனே அவனே அவன் ஒரு கட்டத்தில் அவனை வெறுத்துடுவான். அதேமாதிரி இந்த மண்ணில் வாழ்கிற உயிரினங்கள் எல்லாத்துக்கும் வலின்றது ஒன்று இருக்கும். இந்த மண்ணில் வாழ்கிற உயிரினத்துக்கு எல்லாத்துக்குமே வலின்றது இருக்கும். அந்த வலியை வந்து சில பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு தான் போகும். ஓகேங்களா? அந்த அந்த வலி வந்து நம்மளுக்கு ஒரு சில பாடங்களை கற்றுக் கொடுத்து தான் போகும். நம்ம எப்போவுமே விழாமல் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படவே கூடாது. நம்ம விழவே கூடாது அப்படின்னுட்டு. அப்படி விழுந்தாலும் என்ன பண்ணணும்? விழுந்தால் தானாக எழுந்துக்க முடியுதா அப்படின்னு முயற்சியாவது பண்ணி பார்க்கணும். நம்ம அதையும் பண்ணுறதில்ல. நம்ம விழவே கூடாது, தோக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி தான் நம்ம நினைப்போம். சரிங்களா? நம்மளோட பலமும் பலகீனமும் அப்போ தான் நம்மளுக்கு தெரியும். எது நம்மளோட பலம், எது நம்மளோட பலகீனம் அப்படின்னுட்டு. காட்டாறுலாம் இருக்குல்ல, அந்த காட்டாறுக்கு வந்து போகிறதுக்கு வந்து பாதை வந்து அதுவே தான் அமைச்சிக்கும். ஓகேங்களா? அதுக்கு வந்து அதுக்கான தனியாக ஒரு பாதையெல்லாம் இருக்காது. அதுக்கான பாதையை வந்து அதுவே அமைச்சிக்கும். அதே மாதிரி தான் நம்ம வாழ்வதற்கு பல வழிகள் இருக்குது. அதை நம்ம தான் ஏற்படுத்திக்கணும். எந்த வழியில் நம்ம போகணும். ஒரு காட்டாறு மாதிரி, ஒரு காட்டாறுன்றது மலை மேலே இருந்து மழை நீரால் மலை மேலே இருந்து இழுத்து அது எப்படியோ கடலுக்கு எந்த வழி ரூபமாக எதில் போய் சேருதுனே தெரியாது. ஆனாலும் போய் சேர்ந்துடும். வழியில் எது இருந்தாலும் அடிச்சுக்கிட்டு போயிடும். எக்ஸாம்பிள் வயநாடு மாதிரி. என்ன தான் இயற்கை இருந்தாலும் அந்த மாதிரி நீங்கள் ஒரு பாதையை நீங்கள் உருவாக்குங்க. அடுத்தவனை பேஸ் பண்ணாதீங்க. ஒரு பாதை நீங்கள் உருவாக்கிட்டு போங்க. இன்னொருத்தன் பாதையில் நம்ம போகணும்னு நினைக்கவே வேண்டாம். நம்மளுக்குன்னு ஒரு பாதை, காட்டாறு மாதிரி அந்த ஆரம்பிச்சிட்டேன்டா, நடக்க ஆரம்பிச்சிட்டேன், போய் அங்கே தான் நிற்பேன், என்னோடய லட்சியத்தில் தான் நிற்பேன், என்னோடய வெற்றியில் தான் நிற்பேன், என்னோடய குறிக்கோள் இதுதான், இந்த பக்கம் தான் நான் போக போகிறேன்றதில் கிடையாது. நான் எப்படி வேணால் போவேன், ஆனால் என்னோடய குறிக்கோளோட நான் என்னோடய லட்சியத்தை என்னோடய வெற்றியை போய் நான் அடைஞ்சிருவேன் அப்படின்ற மாதிரி இது பண்ணுங்கள். புது புது சிந்தனைகளோடு நீங்கள் வந்து கண்டிப்பாக முன்னேறுவீங்க. ஏதாவது புது புது சிந்தனை வைங்க. ஒரு விஷயம் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸ் லாஸு, இன்னொரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க லாஸு, முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஏதாவது ஒன்று உங்களை கை கொடுத்துரும். டெஃபினட்டாக ஏதாவது ஒன்று வந்து உங்களை கை கொடுத்து தூக்கி கண்டிப்பாக விடும். அப்போ தான் வந்து நாளைய விடியலுன்றதே உங்களுக்கு வந்து பிறக்கும். என்றைக்கு நீங்கள் மாற்று சிந்தனையாக இல்லாமல் ஒரே சிந்தனையில் இருக்கீங்களோ முன்னேற முடியாது. மாற்று சிந்தனை, மாற்று பாதை, இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் உருவாக்குனீங்கன்னா கண்டிப்பாகவே ஜெயிக்க முடியும் வாழ்க்கையில். ஓகேங்களா? நம்ம நாளைக்கு வரக்கூடிய கணிப்பை நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ ஆரம்பத்தில் சொன்ன வின்னிங் நம்பர் தான் வந்து இன்றைக்கி டெஃபினட்டாக மிஷினில் வந்து நிற்க போகுதுன்றது என்னோட 95% கணிப்பு. அதாவது 95% நம்பிக்கையும் கூட ஆரம்பத்தில் சொன்ன கணிப்பு.
அன்றைக்கி மாதிரி அந்த கணிப்பை டைப் பண்ணி போடுங்க, நான் ஆரம்பத்தில் சொன்னதை அந்த 4 டிஜிட் அப்படியே இன்றைக்கி மிஷினில் இறங்க போகுதுன்னு சொன்ன கணிப்பை வந்து டைப் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் எதையும் நான் சொல்ல மாட்டேன். ஓகேங்களா? உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதை வீடியோவை வாட்ச் பண்ணி உங்களோட சிந்தனை திறனை பயன்படுத்தி அதை வந்து தேடி நீங்கள் கண்டுபிடிச்சி வின்னிங் வாங்கிக்கிங்க. ஓகேங்களா? இப்போ இன்றைக்கி சார்ட்டு மூலமாக என்ன கணிப்பு வருது, ஆல்ரெடி ஒரு கணிப்பை நான் சொல்லிட்டேன். ரெண்டாவது கணிப்பு சார்ட்டு மூலமாக என்ன கணிப்பு வருது, என்ன கணிப்பை நான் கொடுக்க போகிறேன்றதை பொறுமையாக பாருங்கள். 2019 எப்போ சொல்கிறேன் பாருங்க, இப்போ தான் சொல்கிறேன். இன்றைக்கி நடக்கக்கூடிய 27/8/2024 செவ்வாய்க்கிழமை ஸ்ரீசக்தி கம்பெனிக்கான Kerala lottery கணிப்பு. ஓகேங்களா? 27/8/2024 Kerala lottery Srisakthi கணிப்புக்கான சார்ட்டு 2019. அப்புறம் நேற்று வந்து வின்னிங் வாங்கின நபர்கள், நேற்று வின்னிங் வாங்கியிருந்தால் நீங்கள் இந்த 10%லாம் இல்லை, 10 சாப்பாடு நீங்கள் வாங்கி கொடுங்க. யாருக்கும் பணம் கையில் கொடுத்து அவங்கள உதவி பண்ண சொல்ல வைக்கலாம் அப்படிலாம் இல்லை. உங்கள் கையால் நம்மளுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி சில நாட்கள்லாம் வந்து நல்லது நல்ல கெட்டது அப்படின்னு செவ்வாய்க்கிழமை மாதிரி ஒரு சிறந்த நாள் இல்லை. உங்களால் முடிஞ்சால் இன்றைக்கி மதியம் சாப்பாடோ இல்லை காலையில் ஆல்ரெடி இப்போயே 9:21 நான் வீடியோ போடுற நேரம் 9:21, இது போஸ்டிங் ஆகி வரத்துக்கு உங்களுக்கு 10,000 10,000 இல்லை 10 மணி 1000. அதனால் மத்தியானம் சாப்பாடை வாங்கி கொடுங்க. ஓகேங்களா? உங்கள் கையால் உங்கள் பகுதியில் அது வந்து ஒரு தேவாலயமாக இருந்தாலும் சரி, ஒரு மசூதியாக இருந்தாலும் சரி, ஒரு இந்து கோவிலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இடமா இருந்தாலும், பொது இடமா இருந்தாலும் சரி, சாலை ஓரமாக இருந்தாலும் சரி, கடை தெருவாக இருந்தாலும் சரி, மார்க்கெட்டு, எங்கே ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டு, எந்த இடத்துல உங்கள் கண்ணில் தென்படக்கூடிய அனாதை ஆதரவற்றோர்கள் யாராக இருந்தாலும் உங்கள் கையால் அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஒரு வேளைன்றது மேக்ஸிமம் 3-4 சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஒருத்தருக்கு கொடுக்கும்போது இன்னொருத்தர் இருக்காரா, அவரை நம்ம விட்டுட்டு ஒருத்தர் மட்டும் பசி ஆற்றணும்னு நினைக்காதீங்க. அவர் இருந்தார், உங்கள் கையில் பணம் இருக்குது, வின்னிங் வாங்கினீங்க, ஏதாவது கொஞ்சம் காசு வச்சுருக்கீங்க அப்படின்னா வாங்கி கொடுங்க தாராளமாக, தப்பே கிடையாது. 2019 சார்ட்டு குழு நம்பர் க்ளீனாக கொடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? குழு நம்பர் டெஃபினட்டாக கிளியராக கொடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம வந்து நம்ம வீடியோவில் பேசுகிறதுக்காக தான் சேனலே ஆரம்பித்தேன். ஸோ அதனால் நிறைய பேசுவேன். நம்ம பேசுகிறது விருப்பம் இருந்தால் தயவு செஞ்சு கேளுங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லிவிடுங்க, இந்த சேனலுக்குள்ளே போனால் ஓவராக பேசுவேன்டா, வேலைக்கே ஆகாது, அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், நானும் பண்ணிட்டேன் நீயும் பண்ணிவிடு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் நீங்கள் தாராளமாக சொல்லிவிடுங்க, தப்பே கிடையாது. சரிங்களா?
இப்போது 2019 சார்ட்டு. ஸோ நேற்று வந்த பேட்டர்ன் 0249 0249 எங்கேருந்து வந்திருக்கு? மேலேருந்து கீழே. அப்போ அந்த க்ளூ நம்பரை பாருங்கள், 92419. அப்போது ஒரு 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 ஆர்டர் வைஸாக வரக்கூடியதில் மேலேருந்து கீழேயும் இந்த பேட்டர்ன்லேயும் ஒரு க்ளூ நம்பர் இருக்குது அப்படின்னா, ஒரு ரிசல்ட் இருக்குன்னா, எங்கேயாவது பேஸ் இதே மாதிரி பேஸில் ஏதாவது ஒரு கணிப்பு கிடைக்குது அப்படின்னா அந்த கணிப்பை நம்ம அப்படியே அல்வா மாதிரி தூக்கிக்கிறணும். ஓகேங்களா? அல்வா மாதிரி நம்ம வந்து டெஃபினட்டாக தூக்கிக்கணும். ஸோ அந்த மாதிரி எனக்கு கிடைக்கல. ஸோ அல்வா எனக்கு கிடைக்கல. அப்போது நான் என்ன பண்ணேன், முதல் இம்பார்ட்டண்ட்டாக மெயினான கணிப்புன்றதில் இந்த 419க்கு 310 யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? 419க்கு இதே மாதிரி தான் நேற்று மார்க் பண்ணி காமிச்சேன். 419 நேற்று அதுவும் சொல்ல மறந்துட்டேன். 27 கணிப்புக்கு 37 கணிப்பில் வந்து அப்படியே டேரெக்டாக 4 டிஜிட் இருக்குது. பக்கத்துலேயே ஒட்டின்னு ஒரு செவருக்கு 2 செவரு தள்ளி விட்டா மாதிரி நேற்று இருந்தது. அதான் சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஸ்கிப் பண்ணிங்கன்னா எந்த விதத்துலேயும் பிரயோஜனமே இருக்காது இருக்காது இருக்காதுன்னு ஆரம்பத்திலேருந்து இப்போ வரைக்கும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆனால் யாரும் அதை காதில் வாங்கிக்கிறதே கிடையாது. சரி, ஓகே, காதில் வாங்காதவங்க கமெண்ட் செக்ஷனில் நான் தோத்துட்டேன், லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னு கமெண்ட் தான் பண்ணிருப்பீங்க. அதை கரெக்டாக கவனித்தவங்க வின்னிங் வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. 310 எதுக்கு இந்த 310 வந்தது? 419க்கு 310, 4க்கு 3, 1க்கு 1, 9க்கு 0, 1 1, ரெண்டுமே வந்து 1 கீழே 1 மேலே. 3 வந்து கீழே, 4க்கு -1 3, 1க்கு 1 அப்படியே காமன், 9க்கு அடுத்த எண்ணு 0. ஓகேங்களா? அப்போது நம்ம வந்து இந்த பர்டிகுலர் பேட்டர்னில் இம்பார்ட்டன்ட்ன்றது நான் வீடியோ முடியல சொல்கிறேன். ஓகேங்களா? இம்பார்ட்டன்ட் எதுன்னுட்டு வீடியோ முடியல சொல்கிறேன். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 2560 அப்படின்னு வருது. ஏன்னா 4ல் ஆரம்பிக்கிறதால 2560 அப்படின்னு வருதா? இப்போ நம்ம 24க்கு 25 ஒன்று அங்கே இடையில இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு டைப் பண்ணிக்கலாம். 24க்கு அங்கே 25 அடுத்த கணிப்பு. இந்த பேட்டர்னில் 2560 இது இருக்கா? இது இருக்கட்டும். 2560 இது இருக்குது. ஸோ இப்போ 24 இருக்குல்ல, 24க்கு 25 இருக்கா? அப்போது இந்த 6லேருந்தே அப்படியே இறக்குங்க. நான் கலர் சேஞ்ச் பண்ணுறேன், 4 நம்பரு. ஸோ அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா 60 80. ஓகேங்களா? 60 60 80. இந்த பேட்டர்ன் 60 80. என்னடா இது, இந்த மாதிரி கணிப்பு தான் நம்மளுக்கு கிடைக்குதா, வேறு ஏதாவது கொஞ்சம் சுவாரஸ்யமாக கிடைக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சுவாரஸ்யமான கணிப்பு வந்து ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ அதை நீங்கள் உங்கள் கையில் தான் இருக்குது அந்த கணிப்பு எடுக்கிறது. ஏன்னா என்னை சொல்லி கஷ்டப்படுத்தாதீங்க. ஏன்னா வந்து நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 63 43 72 23 45 56. ஏன் 152 அப்படின்னு கொடுத்துருக்கேன் அப்படின்னா, 241க்கு க்ளூ நம்பர் 152, 2க்கு 1, 4க்கு 5, மறுபடியும் 1க்கு 2, அதே சேம் பேட்டர்ன் தான். 1 மைனஸ் 1 ப்ளஸ்ஸு. ஸோ அங்கே எப்படி நம்ம 1 மைனஸ் ப்ளஸ் போட்டோமோ அதே தான் இங்கே. ஸோ இங்கே இருக்கக்கூடிய 6 எண்களும் நான் எழுத போகிறேன். 6 எண்களில் 3 எண்கள் அந்த பேட்டர்ன் ஸ்ட்ராங்கு நம்பர் சொல்லிட்டேன். ஸோ வாய்ப்புகள் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். 2745 63 43. நான் 3 நம்பர் நான் கொடுக்க மாட்டேன். ஸோ நீங்கள் கன்வெர்ட் பண்ணி எடுக்கிறதா இருந்தால் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. எதை எப்படி யூஸ் பண்ணணும் 3 நம்பரான்ட்டு. என்றைக்குமே 3 நம்பர் நான் கொடுக்க மாட்டேன். அது உங்களுக்கு டைப் பண்ணி போடுறேன். ஸோ அதிலேருந்தும் அந்த 4 டிஜிட் தான் நம்ம கணக்கு வைக்கணும். 6 7 4 6 2 9 2 0 2 9 2 0. இப்போது இந்த பக்கம் இருக்கிறது வந்து இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லிட்டேன். அதாவது இந்த இதுவும் இங்கே இதுவும் இம்பார்ட்டண்ட். இதில் எது இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 745, 746, 7223 இது 3 வந்து இம்பார்ட்டன்ட். தனியாக எழுதுட்டா 746, 745, 223. இப்போ இதுக்கு முன்னாடி என்ன வருது? 6 2 7. இப்போ 5 நம்பர் நம்மளுக்கு வந்து இம்பார்ட்டண்ட். 1 2 3 4 5 5. ஸோ இப்போ இன்றைக்கி ஆல் போர்டு கொண்டு இன்றைக்கி இல்லை, ஆல் போர்டு இல்லை. அதுக்கு பதில் 50 60 80 08. இந்த 80 08 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? 80 08 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். 56 இம்பார்ட்டண்ட். ஸோ இம்பார்ட்டண்ட்டை மட்டும் நோட் பண்ணுங்கள். 56 80 08. சப்போர்ட்டில் 50ம் 60ம் support. Main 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 total main அப்படின்னு சொல்லும் போது 56 08 80. இதுதான் வந்து மெயின் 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 இம்பார்ட்டண்ட்டான கெஸ்ஸிங். ஸோ இதில் வந்து என்ன பண்ண போகிறோம், இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னும் போது நம்ம இதில் வந்து 608ன்னு போட்டால் இங்கே வந்து 0 வந்துடும். அப்போது இங்கே 0 போட்டு 806 இப்படியும் போடலாம். ஓகேங்களா? அப்புறம் 6 போட்டு 800, 8 போட்டு 600. ஓகேங்களா? இந்த மாதிரி ரேஞ்சில் திருப்பலாம். திருப்பணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ரேஞ்சில் திருப்புங்க. நல்லா மைண்டு வந்து அப்படியே கன்ஃபியூஷனாக இருக்கும், என்ன நம்பர் முதல் சொன்னாங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த நம்பர் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை முதல்ல பாருங்கள். டெஃபினட்டாக அந்த நம்பர் உங்களுக்கே புரியும். கமெண்ட் செக்ஷன்லாம் யாரும் வந்து என்ன நம்பர் நீங்கள் புரிஞ்சுக்கினீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணாதீங்க. புரியலன்னா புரியலன்னு போடுங்க, நம்பரை டைப் பண்ணி போடாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா அப்போ தான் பார்க்கக்கூடியவங்க நான் இதை பார்த்துக்கிட்டோம். மறுபடியும் நான் சொல்கிறேன், நேற்று நம்ம கொடுத்த இதில் வின்னிங் பண்ண நபர்கள், ஓகேங்களா, நேற்று நம்ம கொடுத்ததில் வின்னிங் பண்ண நபர்கள் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அனாதை ஆதரவற்றவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க. நன்றி, நன்றி, நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நன்றி.